Sri Lanka will call Platinum One a landmark. Only seventy will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
ஆலிஎல உடுவர பகுதியை மறித்து பிரதேச மக்கள் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாம் பயன்படுத்தும் வீதியை புனரமைத்து தருமாறு வலியுறுத்தியே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பதுளை கொழும்பு பிரதான வீதியை மறித்து இன்று முற்பகல் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஒடுவர மேல் பிரிவு, நேப்பியர் மேல் பிரிவு மற்றும் நேப்பியர் கீழ் பிரிவு, வெல்கொல்ல ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்களே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தாம் பயன்படுத்தும் வீதி சுமார் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. தமது தொழிலை தவிர்த்து இந்த மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். வீதிக்கு இறங்கிய மக்கள் டயர்களை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பதுளை கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் முற்றாக ஸ்தம்பிதம் அடைந்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்த ரோட்டுக்காக மிச்ச நாள் நாங்க இது ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எத்தனையோ மந்திரிமார் வந்தாங்க, எத்தனையோ பேத்துக்கு சொன்ன ரோட்டை செஞ்சு கொடுக்குற மாதிரி இல்ல. எங்களோட ஸ்கூல் பிள்ளையெல்லாம் நடந்து மிச்ச நாளா நடந்து மிச்ச காலமா நடந்து நடந்து அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப குறிப்பிட்ட காலமா தான் இந்த ஒரு ரெண்டு பஸ்ஸை போட்டாங்க. அந்த பஸ் ஒண்ணுக்கு போறதுக்கு வழி இல்ல.
பரம்பரையாக நாங்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் இந்த ஒரு ஒரு வீதி தான் இந்த கிராமத்துக்கு செல்லக்கூடிய முக்கியமான வீதியாக அமைகின்றது.
குறிப்பிட்ட பிரதேசத்தில் சுமார் ஒரு மணித்தியாலத்திற்கு மேல் பாரிய வாகன நெரிசல் நிலவியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பிரேத ஊர்வலம் ஒன்றையும் ஆம்புலன்ஸ் வண்டி ஒன்றையும் பாதையை கடக்க இவர்கள் அனுமதித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் பின்னர் குறிப்பிட்ட இடத்திற்கு வருகை தந்த பதுளை பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட குழுவினர் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தனர். எனினும் அரசியல்வாதி ஒருவர் குறிப்பிட்ட இடத்திற்கு வருகை தந்து தமக்கான தீர்வுகளை அறிவிக்க வேண்டும் என பிரதேச மக்கள் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்தனர். இதற்கமைய ஆலிஎல பிரதேச சபை உறுப்பினர் நிமல் சேனநாயக்க குறிப்பிட்ட இடத்திற்கு வருகை தந்தார். எவ்வாறாயினும் குறிப்பிட்ட வீதி தோட்ட நிர்வாகத்திற்குட்பட்டதால் அதனை செப்பனிட வேண்டிய பொறுப்பு தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கே உள்ளதாக நிமல் சேனநாயக்க நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.
මම කියනවා කිලෝමීටර් තුනක්
ஏப்ரல் மாதம் நிறைவடைவதற்கு முன்னர் மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு காப்பீட்டிட்டு தருவேன்.
අප්‍රේල් අග වෙන්න ඉස්සෙල්ලා කිලෝමීටර් තුනක් කාපට් දාලා දෙනවා.
இதேவேளை மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஊவா மாகாண சபை உறுப்பினர் செந்தில் தொண்டமான் உறுதிமொழி வழங்கியதன் பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.
இந்த உடுவர தோட்டத்துக்கு மேல் பிரிவுக்கு போற ரோடு வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குது. இந்த பகுதி மக்கள் வந்து ரொம்ப ஒரு சிரமத்துல தான் உள்ள இருக்காங்க. அது எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஆறு கிலோமீட்டர் போடுறதுக்கூடிய வாய்ப்பு இல்லை. நான் தான் அவங்கள்ட்ட சொன்னேன், உடனடியா செய்ய முடியாத நிலைமை இல்லை. ஆனா அதே மாதிரி அரசாங்கத்துக்கு சில பொறுப்புகள் இருக்குது, மக்களோட குறைகளை அந்தந்த நேரத்துல தீர்த்து கொடுக்கறதுக்கு. கடையில போயிட்டு வாங்கிட்டு வர பொருள் கிடையாது ரோடுங்கிறது. அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு DO வச்சு எஸ்டிமேட்லாம் எடுத்து சட்டங்கள்ல படி தான் பாஸ் பண்ணி செய்யணும். அதுக்குள்ள எல்லா நடவடிக்கையும் இன்னையில இருந்து வேலையை ஆரம்பம்னு கூறி கூறுறேன்.
வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் எதிர்காலத்தில் ஆர்ப்பாட்டம் தொடரும் என மக்கள் தெரிவித்தனர்.
எங்களுக்கு இந்த ரோட்டை உறுதியாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மீண்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா நாங்க தற்காலிகமா தான் இதை நிறுத்தி வச்சிருக்கோம். ஆனா மீண்டும் செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா மீண்டும் இந்த போராட்டத்துல நாங்க இறங்குவோம்.
எவ்வாறாயினும் தற்போது ஆலிஎல உடுவர பகுதி நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர்.